ஹாய், 3 நாளுக்கு அப்புறம் கிச்சனுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தி தக்காளி தொக்கு. இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறேன்னு பாருங்கள். நைட்டு டின்னர். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு.
எண்ணெய் காஞ்சும் கடுகு பொரியவே இல்லை.
கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகாய், அரை கிலோ மாதிரி தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இதை அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த தக்காளி தொக்குல வெங்காயமே தெரியாது, வெறும் தக்காளி அப்படியே ஊறுகாய் மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு. தக்காளியை டர் டர் அப்படி அரைச்சிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அரைக்கக்கூடாது, டர் டர் அவ்வளோதான். இங்கே ஒரு டர், அவ்வளோதான். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம்.
கொஞ்சமாக தனி மிளகாத்தூள். இந்த தக்காளி தொக்கு ரெடியாக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்திக்கு திரட்டி ரெடி பண்ணிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் வர்றதுக்காக.
ம்.
போட்டாச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நிறைய போட்டிருக்கறனால புளிப்பாக இருக்கும். அதுக்கு தான் பச்சை மிளகா தனி மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம். இது லைட்டாக போட்டுக்கலாம், ஒரு 2 ஸ்பூன்.
2 ஸ்பூனு லைட்டா?
காரம் பார்த்துட்டு அப்புறமா போடணும். தக்காளி நிறைய போட்டிருக்கறனால நல்லா புளிப்பு இருக்கும். இப்போ இவர் அப்படியே கொதிக்கிட்டோம். தலை புள்ள தலை புள்ளன்னு கொதிக்கும். அப்போ மேலெல்லாம் படும். தக்காளி தொக்கு ரெடி ஆகுது. நல்லா கொஞ்சமாக கருவேப்பிலை எப்படி இருக்கே,
அருமையாக இருக்கு.
இன்னும் அதை சுண்டணும்.
இன்னுமா? அப்புறம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கு பாரு. பழக் பழக்குன்னு கொதிக்குது.
தக்காளி தொக்கு எப்படி இருக்கே? இன்னும் கூட சுண்ட வைக்கலாம். அப்புறம் ரொம்ப சுண்டிடுச்சுன்னா பத்தாது.
சாப்பாட்டுக்காக இருந்தால் சரியாக இருக்கும். சப்பாத்தி நம்ம கொஞ்சம் தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா?
சுவையான தக்காளி தொக்கு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம்.